நான் உன் குடும்பத்திற்கு காவலாளியாக இருக்கிறேன். உன் வீட்டில் இன்று என்னென்ன பிரச்சனைகள் நடந்தாலும் என்னிடம் சொல். நான் அதை தீர்த்து வைக்க தயார் நிலையில் இருக்கிறேன். நீ கண்ணீருடன் ஜெபித்த வேளை உன் மனவலியைக் கண்டேன். உன் குடும்ப உறவுகள் உடைந்து போனதையும் மனதில் துன்பமாய் சுமை சுமக்கிறாயெனும் நிலையும் எனக்குத் தெரியும். ஆனால் என் வார்த்தையை நம்பு, நான் உன் வீட்டுக்கு சமாதானத்தை தருகிறேன். என் வாக்குத்தத்தம் யோவான் பதினான்கு வசனம் இருபத்தேழு, நான் உங்களுக்கு சமாதானத்தை விட்டு செல்கிறேன், என் சமாதானத்தை உங்களுக்குக் கொடுக்கிறேன். மனதில் சண்டைகள் இருந்தாலும் ஒரு உறவாகிய நான் உங்களை ஒருங்கிணைப்பேன். கணவன், மனைவி, குழந்தைகள், பெற்றோர் யாரிடமும் புண்பட்டிருந்தாலும் எனது இரக்கம் உன் வீட்டிலே வேலை செய்யும். இன்று தொடக்கமாக நினைத்துக்கொள். நான் உன் வீட்டில் இருக்கிறேன். உன் வீடு ஆசீர்வாதமான வீடாக மாறும். ஒரு காலத்தில் கண்ணீரால் களங்கமான வீட்டில் இனி சிரிப்பு ஒலிக்கப் போகிறது. உன் குடும்பத்தில் வசிக்கும் ஒவ்வொரு உறவிலும் என் அன்பும் கிருபையும் ஒளிரட்டும். நீ ஜெபிக்கும்போது உன் குடும்ப உறுப்பினர்கள் மனம் மாறும். என்னை தேடு, என் சமாதானம் உன் வீட்டுக்குள் நுழையும். குழந்தைகளின் எதிர்மறையான நடத்தை, மன அழுத்தம், ஒற்றுமையின்மை இவை அனைத்தையும் என் ஆவியானவர் அகற்றுவார். என் வார்த்தையை படித்தால் உன் வீட்டு சுவர்கள் சாட்சியாக மாறும். நீ அன்போடு நடத்தும்போது நானும் உன்னோடு நடப்பேன். கணவன் மனைவிக்குள் சண்டை இருந்தால் என் பேரில் உன்னை அழைத்துக்கொள். நான் இருவருக்கும் ஞானமும் அமைதியையும் தருவேன். யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றால் நான் உன் தேவைகளை முழுமையாக அறிந்திருக்கிறேன். இன்று உன் வீட்டு வாசலில் நான் நிற்கிறேன். என் சமாதானம் உன் வீட்டை நிறைக்கும் வரை நான் புறப்பட மாட்டேன். உன் குடும்பம் மீது சாத்தானுடைய எந்த திட்டமும் வெற்றியடையாது. ஏசாயா ஐம்பத்தி நான்கு வசனம் பதினேழு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் பயனடையாது. என் குழந்தையே, என் ஆவி உனக்குள் வேலை செய்யட்டும். சிந்தனைகளில் அமைதி இல்லையா? என்னை நினை, என் வார்த்தை உனக்குள் பேசும். என் அன்பான மகனே, என் அன்பான மகளே, நான் உன் குடும்பத்தை கவனிக்கிற தேவன். நீ விரும்புகிற ஒவ்வொரு உறவும் நான் கட்டி வைத்த உறவுகளாக இருக்கட்டும். குடும்பத்தில் அமைதி இல்லாமல் இருக்கும்போது நீ கதறியதை நான் கேட்டேன்.
வீட்டில் சண்டை, மனக்கசப்பு, பிளவுகள், சந்தோஷமில்லாத நாட்கள் உனக்கு வலியை தந்திருக்கலாம். ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்ல வருகிறேன், உன் குடும்பத்தை நான் காக்க வருகிறேன். நீ பலமுறை உன் கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, பெற்றோருக்காக உன் கண்ணீரில் ஜெபித்திருக்கிறாய். அந்த ஜெபம் ஒரு பாழாயிருக்கவில்லை. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் என் கரத்தில் வைத்திருக்கிறேன். என் வார்த்தை சொல்கிறது, உன் வீடு உன் பிள்ளைகள் என் ஆசீர்வாதத்தால் நிரம்பும். சங்கீதம் பன்னிரண்டு எட்டு மூன்று மைனஸ் நான்கு. தீமை முயற்சி செய்தாலும் அது வெற்றி பெறாது. சாத்தான் உன் வீட்டில் பிளவுகள் ஏற்படுத்த முயற்சிக்கிறான். ஆனால் என் பிரசன்ஸ் இருக்கின்ற வீட்டில் சாத்தான் நுழைய முடியாது. நான் உன் வீட்டின் வாசலிலும் உன் உறவுகளின் இருதயத்திலும் காவலாளியாக நிற்கிறேன். மனதில் பதைத்து ஏமாற்றத்தில் அழுவதை நிறுத்து. உனது குடும்பத்தை மாற்ற என்னால் முடியும். நான் உன் கணவனின் மனதைக் குறிக்கிறேன். உன் மனைவியின் நெஞ்சத்தில் சாந்தி பிறக்கச் செய்கிறேன். உன் பிள்ளைகள் என் வழியிலே நடக்க நான் அவர்களை அழைக்கிறேன். நீ வீட்டில் அடிக்கடி கேட்டிருக்கிறாய், ஏன் நம் வீட்டில் இப்படி நடக்கிறது? ஏன் சந்தோஷம் இல்ல? ஏன் என் குழந்தை இப்படிப் போகிறான்? என்று என் பதில், நான் உன் வீட்டில் ஒரு புதிய தூய்மை தருகிறேன். சண்டைகள் தீரும். புரிந்துணர்வு பிறக்கும். என் அன்பு ஒவ்வொரு உறவில் பெருகும். உன் வீட்டில் என் வார்த்தையை வாசி. அந்த வார்த்தை ஒரு பாதுகாப்பு வாசல் போல இருக்கும். இரவில் என் திருச்சிலையை நினைத்து ஜெபி. உன் வீட்டின் வாயில்களில் என் இரத்தத்தின் ஆளுமை நிலைத்திருக்கட்டும். என் இரத்தத்தால் பாதுகாக்கப்படும் வீடு சாத்தானால் தொட்டுக்கொள்ள முடியாது. அன்பான மகனே, மகளே, நீ இந்த நாட்களில் உன் குடும்பத்தில் நடக்கும் நிகழ்வுகளால் சோர்வடைந்திருக்கிறாய். குடும்பத்தில் இடையூறுகள், பொருளாதார சிக்கல்கள், மனவெதுப்பு, குழப்பங்கள் அனைத்தும் ஒரு பக்கம் போய் அமைதி வேண்டுகிறாய். நான் உன் அந்த ஆவிக்குரிய அலறலை கேட்டிருக்கிறேன். உன் வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் என் சந்நிதி பாயட்டும். உன் குடும்பத்திற்கான யுத்தத்தில் நீ தனியாக இல்லை. நான் உன்னுடன் போராடுகிறேன். நான் தான் இயேசு, உன் குடும்பத்தை ஒன்றிப்படுத்துகிற தேவன். பிரிவுகள் வந்தாலும் என் அன்பு உறவுகளை இணைக்கிறது. குடும்பத்தில் உறவுகள் பிரிந்து பல பேர் போனாலும் நீ மட்டும் இருக்கிறாய் என்று நினைத்திருந்தாய். ஆனால் நான் உன் அருகிலேயே நின்றேன். நீ வலியில் அழுதபோது நான் கண்ணீர் துடைத்தேன். என் கரங்கள் உன்னை தூக்கி நடந்தன. இப்பொழுது நான் ஒரு புதிய பரிசுத்த உந்துதலுடன் உன் வீட்டை நிரப்ப வருகிறேன். சோர்ந்த உறவுகள் வலிமையடையட்டும்.
உறவுகளில் ஏற்பட்ட பிளவுகள் விரைவில் ஒருங்கிணைக்கப்படும். நான் உன் கணவன் மனைவியின் மனதை மாற்றுகிறேன். அவர்கள் உணர்வுகளை காப்பாற்றுகிறேன். என் வார்த்தை ஒரு உயிருடை வார்த்தை. அது உயிரற்ற உறவுகளுக்கும் உயிர் கொடுக்கிறது. மகனே, மகளே, உன் பிள்ளைகள் பாதையை விட்டு விலகி நடந்தாலும் நான் அவர்களை என் கரம் கொண்டு அழைக்கிறேன். நீ எந்நேரமும் ஜெபித்தாய், கர்த்தாவே, என் பிள்ளையை மீட்டுவே என்று நான் உனக்கு கூறுகிறேன். உன் பிள்ளையின் மீட்பு எனது கரத்திலே உள்ளது. என் வார்த்தையின் வலிமை அவனை திருப்பி அழைக்கும். என் ஆவியால் அவன் அவள் மாற்றமடைவார்கள். உன் வீட்டில் இருந்த முந்தைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். ஒரு புது வானத்தையும் புது பூமியையும் உன் வீட்டில் உருவாக்குகிறேன். அந்த வீட்டில் என் சாந்தியும் அமைதியும் இருக்கும். என் ஆசீர்வாதமே அந்த வீட்டின் அடித்தளமாக இருக்கும். நீ மட்டும் சுமைகளை சுமக்க வேண்டியதில்லை. உன் வீட்டின் சுமைகளை நான் ஏற்கிறேன். உன் குடும்பத்தின் பாதுகாப்பு என் கரத்தில் இருக்கிற. இன்று தொடங்கும் நாள் புதிய ஒற்றுமைக்கு. என் வார்த்தையை வைத்து உன் வீட்டை கட்டு. எனது வார்த்தை சிதைவின்றி நிலைத்திருக்கும். உன் வீட்டில் நான் வாசம் செய்யும்படி அன்புடனும் பரிசுத்தத்துடனும் வாழு. தேவனுடைய சத்தம் கேட்ட வீடு என்றால் அது சுகமான வீட்டாகும். உன் வீடு என்னுடைய ராஜ்யத்துக்கான சாட்சி ஆகட்டும். நீ என் வார்த்தையில் நிலைத்திருப்பாயானால் நான் உனக்காக போராடுவேன். சக்கரியா இரண்டு வசனம் ஐந்து. நான் என் கிருபையால் உன் வீட்டுக்கு அரணாக இருப்பேன். என் குழந்தையே, உன் வீட்டில் சிதைவுகள் இருந்தாலும் நான் அதை மறுபடியும் கட்டுவேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் எனது வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். இன்று உன் வீட்டிற்கு வாக்குத்தத்தம். இயேசு உங்கள் குடும்பத்தைக் காக்கிறார். என் சமாதானம் உன் வீட்டில் நிலைத்திருக்கட்டும்.